வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையை பார்வையிட சென்ற தெலுங்கு தேசம் வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் இணைந்திருக்கிறார். ஸ்ரீனிவாசன், ஆந்திராவின் எந்த பகுதியில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சந்திரகிரி சட்டமன்ற தொகுதி தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் புலிவர்த்தி நானி மீது கொலைவெறி தாக்குதல். வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறையை பார்வையிட சென்ற போது ஆளும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி குண்டர்கள் அட்டூழியம். திருப்பதி அருகே உள்ள சந்திரகிரி ஆகிய தொகுதிகளின் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திருப்பதியில் உள்ள பெண்கள் பல்கலைக்கழகத்தில் பத்திரப்படுத்தியுள்ளன. அங்கு தேவையான அளவு பாதுகாப்பு போட்டப்பட்டு போடப்பட்டு போலீசார் குவித்துள்ள நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை பத்திரமாக இருக்குதா என்று பார்ப்பதாக சந்திரகிரி தொகுதி தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் புலிவர்த்தி நானி இன்று மதியம் அங்கு சென்றார். அப்போது அவருடைய காரை வழிமறித்து சிலர் பயங்கர ஆயுதங்களுடன் சென்று கார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டார். மேலும் தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதலை நடத்ததில் இருந்த முயற்சியை அவருடைய பாதுகாப்பாளர் தாக்கப்பட்டார். தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர் கார் கண்ணாடிகள் உடைக்கப்பட்ட நிலையில் அங்கிருந்து தப்பிய புலிவர்த்தி நானி அவருடைய பாதுகாவலர் ஆகியோர் தற்போது மருத்துவமனைக்கு சென்று சென்றுள்ளார். இந்த இது பற்றி தகவல் அறிந்த திருப்பதி போலீசார் அங்கு சென்று நிலைமையை பரிசீலித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை துவங்கி உள்ளார். இந்த நிலையில் தெலுங்கு தேசம் கட்சியின் வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்த அவருடைய உடனடியாக கைது செய்ய கோரி திருப்பதியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் திருப்பதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சார், திருப்பதியிலிருந்து நியூஸ் செவனுக்காக ஸ்ரீனிவாசன். நன்றி.
இந்த சம்பவம் தொடர்பாக ஆந்திராவிலிருந்து விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஸ்ரீனிவாசன்.